والصلاة والسلام على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. صدق الله العليم. புகழுடையவன் ஏகன் பரிபாலிப்பவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்கிறேன். மனிதர்களாகிய நாங்கள் ஈருலகிலும் வெற்றி பெற்று அல்லாஹ்வுடைய பொருத்தம் தரிசனம் கிடைத்து உயர்தரமான சுவனத்தில் குடியிருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்குடன் தனது காலங்கள், நேரங்கள், சந்தோஷங்கள் அனைத்து எங்களுடைய வெற்றிக்காகவே தியாகம் செய்த எமது உயிரிலுமினிய ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாரின் தோழர்கள், குடும்பத்தினர்கள் இறுதி மூச்சு வரைக்கும் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வாழ்க்கை நெறிகளை பேணுதலுடன் எடுத்து நடக்கூடிய உண்மையான மூமினானவர்கள், முஸ்லிமானவர்கள் அனைவரின் பேரிலும் அல்லாஹ் சலாத்தும் சலாமும் சொல்வானாக. அல்லாஹ்வுடைய இல்லத்தில் இஅ்திகாஃபுடைய நியத்துடன் கடமையை நிறைவேற்றி பொருத்தம் பெறுவதற்காக அமர்ந்திருக்கும் இறை நேசர்களே, நல்லடியார்களே, அல்லாஹ் எங்களுடைய வெற்றி தோல்வியை இரண்டு விடயங்களை வைத்து முடிவு செய்கிறான். ஒன்று ஏவல், அடுத்தது விலக்கல். ஏவல்களை எடுத்து நடக்கும் காலமெல்லாம் நல்ல பல செய்திகளையும் நன்மாராயங்களையும் அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான். அதனுடைய பிரதிபலிப்புகளையும் நாங்கள் காணத்தான் செய்வோம். விலக்கல்கள் பக்கம் போகும் காலமெல்லாம் ஆரம்பத்தில் ஒரு வெற்றியைப் போல விளங்கினாலும் கூட அதனுடைய பின்னணி மாபெரும் கைசேதம், தோல்வி, கேவலம், இறுதியில அது நரகத்துல கொண்டு போய் சேர்த்துவிடும். இந்த விலக்கல்களை சம்பூர்ணமாக நானும் நீங்களும் விலகி நடக்கணும். இதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை தக்வாதாரிகள் என்று கூறுகிறார். ஏவல்களை எடுத்து நடந்து விலக்கல்களை தவிர்த்து நடக்கக்கூடியவர்கள் தான் தக்வாதாரிகள். ஏவல்களுக்கு மாற்றம் செய்து மனோ இச்சை பிரகாரம் வாழக்கூடிய யாரையும் தக்வாதாரிகள் என்று சொல்லப்படுவது இல்லை. ஜுமாவுடைய கடமையை நாங்கள் நிறைவேற்ற வருகிறோம். தொழுகை போன்ற கடமைகளுக்கு ஐந்து நேரமும் பள்ளிக்கு வருகிறோம் என்றால் அது தக்வாவுடைய அடையாளம். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் ஒரு மனிதன் நிதமும் மஸ்ஜிதின் பக்கம் போவதை கண்டால், ஐந்து நேர தொழுகைக்கு அவருடைய பாதத்தை மஸ்ஜிதுக்கு எடுத்து வைக்கிறதை கண்டால், அவரை ஈமான் உள்ளவர், அவர் அல்லாஹ்வை பயந்தவர் என்று நன்மாராயம் சொல்லுங்கள் என்று. அசான் கேட்கும் பொழுது தத்தமது வேலைகளை ஈடுபட்டவர் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றியவராக கணக்கெடுக்கப்பட மாட்டார்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் உடைய ஹராம் ஹலாலுடைய விடயங்கள் முன்வரக்கூடிய நேரத்தில் ஹராமாக ரொம்ப குறுகிய நேரங்கள்ல எனக்கு எதனையும் சுவீகரித்துக் கொள்ள முடியும், சம்பாதித்துக் கொள்ள முடியும் என்று இருக்கும் பொழுது, ஹலாலாக அது வருடக்கணக்கில் சம்பாதிக்க வேண்டி வரும் என்ற நேரம் வருடக்கணக்கில் சென்றாலும் இந்த ஹலால்ல தான் என்னுடைய குடும்பத்தினுடைய, என்னுடைய சமூகத்தினுடைய உயிரோட்டம் இருக்கிறது என்று யாரு ஹலாலை தேர்ந்தெடுப்பார்களோ இவர்கள் தான் தக்வாதாரிகள். இதற்குள்ள அல்லாஹ் வாழ்க்கையை வைத்திருக்கிறான். யார் இதற்கு மாற்றமாக செயல்படுவார்களோ அவர்களுக்குள்ள அல்லாஹ் நாசத்தை வைத்திருக்கின்றான். இதனால தான் ஹராம் ஹலாலை பற்றி பேசக்கூடிய ஹதீஸ்ல இறுதியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதயத்தை பற்றி ஞாபகப்படுத்துறான், உள்ளத்தை பற்றி ஞாபகப்படுத்துறான். ஹராம் ஹலால்களுடைய முறைகள், அதற்குரிய சந்தேகமான விடயங்கள் எல்லாத்தையுமே ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்க வைக்கிறாங்க. இறுதி ஹதீஸ்ல உள்ளத்தை பேசி முடிக்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன? உள்ளம் சீராக வேண்டும். உள்ளம் சீர் இல்லையா, உனக்கு ஹராம் ஹலால்ல பேணுதல் வரவே மாட்டாது. உள்ளம் சீர் இல்லண்டா கண்கள் பார்வையை தாழ்த்த மாட்டாது. உள்ளம் சீர் இல்லை என்றால் ஹராமான விடயங்களுக்காக வேண்டி உடல் உறுப்புகளை நாங்க செலவழிச்சு கொண்டே இருப்போம். இதனால தான் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்வாவில் அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவர் என்ற விடயத்தில் ஆகவும் சிறந்தவர் ஹராம் ஹலாலை பேணக்கூடியவர். இந்த தக்வாவை நானும் நீங்களும் வாழ்க்கையில் எடுத்து நடக்கணும். அதைத்தான் வசியத்தாக நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். ஒவ்வொரு ஜும்மாவிலையும் அது ஒரு வசியத், உபதேசமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அரபு ஹுத்துபாவுல யாரு வசியத்தை செய்யவில்லையோ, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லையோ, அவருடைய ஹுத்துபாவை நிறைவேற்ற மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இடத்தை அல்லாஹ் அவனை பயப்படக்கூடிய விடயத்தில் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்றால், இந்த தக்வா தான் என்னையும் உங்களையும் எல்லா நல்ல விடயங்களுக்காக வேண்டியும் வழிவகுக்கிறது. பாதைகள் மூடப்படுகின்றதா? வாழ்க்கையில பேணுதல் இல்லாதனால் தான் மூடப்படுகிறது. மனைவி மோசமானவர்களாக நடக்கிறாளா? எங்களுக்கு இணைந்து வருகிறார் இல்லையா? அவளுக்குள்ள இருந்து நிம்மதி கிடைக்குது இல்லையா? மாற்றான் பெண்களை தேடி போறானா? இதற்கு காரணம் என்ன? உனக்குள்ள இருந்த பேணுதல் அவளை உனக்கு சாதகமானவளாக அல்லாஹ் ஆக்கல்ல. உனக்கிட்ட சீரான முறையில தொழுகையில பேணுதல் இல்ல. இதனால் பிள்ளைகள் நீ நினைக்க முறையில வாழ இல்ல. அவர்களும் சமூகத்துல ஒரு மோசமானவர்களாக கருதப்படுகின்றார்கள். அவர்களுடைய பேரை சொன்னாலே அவனா ஒரு குடிக்காரன், அவன் ஒரு அடிக்காரன், அவன் கஞ்சா குடிக்கிறவன் என்றெல்லாம் பேசுறதுக்கு காரணம் என்ன? எங்களுடைய அந்த அடிப்படை.
எங்களுடைய அந்த மாத்தத், அல்லாஹ் எதனை எங்களுக்குள்ள உள்ளடக்கி இருக்கிறானோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் பிள்ளைகளுக்குள்ளேயும் வெளியாகுது. நீங்க நினைக்காதீங்க, உங்களுடைய ரகசியங்கள் தான் பிள்ளைகள் என்கிறத மறக்காதீங்க. நீங்க நல்லவராக நடக்கிறீங்க, உங்களுடைய பிள்ளைகளும் நல்லவர்களாக நடப்பார்கள். நீங்க ஒரு கட்டத்துல அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சீங்க, தௌபா செய்யல, உங்களுடைய பிள்ளைகள் நிச்சயமாக நீங்க செஞ்ச தவற செய்யாமல் மரணிக்க மாட்டார்கள். தக்வா எந்த அளவுக்கு நாவுலையும் கூட வர வேண்டும், உள்ளத்திலையும் வர வேண்டும். யாரையும் ஒரு பாவியை பார்த்து இவன் பாவி என்று கூட எண்ணக்கூடாது. தக்வாவுக்கு ரொம்ப மாற்றமான ஒரு விஷயம்தான் ஒரு அடியானை பார்த்து கேவலமாக நினைக்கிறது. நாங்க இன்றைக்கு இதனை ஒரு சிறிய பாவம் அல்லது இது பாவமே இல்லை என்று நினைக்கிற அளவுக்கு ஆகிட்டோம். சிலர் ஜினா செய்கிறார்கள், மது அருந்துகிறார்கள், திருடுகிறார்கள், இன்ன பல பஞ்சமா பாதகங்களை எல்லாம் செய்கிறார்கள். இதனை பார்த்து நாங்கள் பெரும் பாவம் செய்கிறான் என்று சொல்கிறோம். ஆனா அவைகள் அனைத்தை விடவும் பெரிய பாவம் தான் ஒரு மனிதனை கேவலமாக மதிக்கிறது. இவரோட எனக்கு வேலை செய்யலுமா, இவரோட இந்த பாதையில எனக்கு போகலுமா, இந்த செயலை செய்து முடிக்கலுமா, நாங்க யாரு இவர்கள் யாரு என்று யார் பெருமையுடன் பேசுகிறார்களோ இவர்கள் தக்வா உடைய அந்த வரையறைக்குள்ள வரல, அதனுடைய வாசலுக்கு கூட வரல. சொன்னார்கள், இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தன்மையை தனக்குள்ள வரவழைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கின்றான். இவனை போல ஒரு பெரிய பாவி யாருமே கிடையாது. சொன்னாங்க ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் மிக பெரும் பாவி? பத்தருல் ஹக் வ கம்துன் நாஸ், உண்மையை சொல்லும் பொழுது அதை ஏற்க தயார் இல்லாதவன். இவனை போல ஒரு பெரிய பாவி அந்த ஜானியும் இல்ல, அந்த விபச்சாரன், குடி போதையில ஈடுபடக்கூடியவன், பயங்கரமான பஞ்சமா பாதகங்கள் செய்யக்கூடியவனும் அல்ல, ஆக பெரிய பாவி. இவர்களும் பாவிகள் தான். இவர்களுக்கு தௌபா நசீபாகணும். அல்லாஹ் தௌபாவுடைய வாசலை திறந்து வைத்திருக்கிறான். ஆனால் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் அதனை பாவம் என்று கூட மதிக்கிறதில்லை. அதுதான் உண்மையை சொன்னா ஏற்காத பெருமை. இன்றைக்கு எங்கள்ல எத்தனை பேரிடத்துல உண்மையை சொன்னா ஏற்க தயார் இல்லை. புகாரி ஷரீஃப்ல ஹதீஸ் வருது, சஹீஹ் முஸ்லிம்ல ஹதீஸ் வருது, எத்தனையோ சஹீஹான ஹதீஸ்கள் எங்களுக்கு சொல்லுது, தக்வாதாரர்களுடைய அடையாளம் தான் அவர்களுடைய ஆடைகளை கரண்டை காலுக்கு மேலாக அணியும், கரண்டை காலுக்கு கீழாக ஆடை அணியக்கூடாது. இன்றைக்கு எங்கள்ல யாரு அந்த முறையில, என்ற ரசூலுல்லாஹ் சொன்ன முறையில நான் என்னுடைய நீட்ட கலிசான அணிகிறேன், என்னுடைய பெல் பொட்டமா அணிகிறேன், என்னுடைய ஜீன்ஸ் அணிகிறேன் என்று யார் முன் வருகிறார்? இது தக்குவாவா இல்ல அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டளைக்கு முதல் உரிமை கொடுக்கிறது தக்குவாவா? இதனை செய்யாதே, இப்படி அணியக்கூடாது, அல்லாஹ் கியாமத்து நாள் அன்று இப்படியானவர்களுடைய முகத்தையும் பார்க்க மாட்டான்.
அல் முஸ்பில். மூன்று பேரை அல்லாஹ் கியாமத்துல கருணை கண் கொண்டு பார்க்கவே மாட்டான், அவர்களை மன்னிக்கவும் மாட்டான், ரஹ்மத் செய்யவும் மாட்டான். அவர்கள் ஒருவன் தான் கரண்டை காலுக்கு கீழால தன்னுடைய ஆடை அணிகிறவன் என்று சொல்லி. ஹசரத் ரசூலுல்லாஹ் எப்ப இந்த ஹதீஸை சொன்னார்களோ, ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கலங்கி போனாங்க. யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஆடை, என்னுடைய சாரம் நிக்கிதில்லை என் இடுப்புல, நான் என்ன செய்யறது? நானும் அந்த ஹக்கை ஏற்காத பெருமை கொண்டவர்களுடைய கூட்டத்துல சேர்ந்துடுவேனா? அபூபக்கர், நீங்க அப்படி அல்லண்டா. ஏனெனில் அவங்களுடைய வயிறு கொஞ்சம் முன்னால் இருந்தது, அவர்களுடைய வேஷ்டி அது நிக்க மறுத்தது. இந்த காலத்துல போல அதற்குண்டான சில ஆவணங்கள், பெல்ட்டுகள் இருக்கல்ல, அவங்களுக்கு பட்டிகளை கட்டிக்கொள்ளலாம். என்றாலும் சில சந்தர்ப்பங்கள்ல அது கீழே நோக்கும் பொழுது இந்த ஹதீஸை கேட்டு பயந்தார்கள். ஹசரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர், நீங்க அப்படி அல்ல என்று சொன்னாங்க. ஒவ்வொரு சஹாபியுடைய ஆடை அது கரண்டை காலுக்கு மேலாக இருக்கும். ஒவ்வொரு காஃபிருடைய ஆடையும், அபூ ஜஹலுடைய ஆடை, உத்துபா ஷைபாவுடைய அவங்களுடைய வேஷ்டி, காஃபிர்களுடைய வேஷ்டி கரண்டை காலுக்கு கீழாக இருக்கும். அவர்கள் பூமியை இழுத்து கொண்டு நடப்பார்கள். ஆனாலும் சஹாபாக்கள் தன்னுடைய வேஷ்டியை தூக்கித்தான் உடுப்பார்கள். ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நடு கால் வரைக்கும் அவங்களுடைய வேஷ்டியை தூக்கி இருந்தாங்க. மக்காவுக்கு போறாங்க ரசூலுல்லாஹ்வுடைய தூதை எடுத்துக்கொண்டு. அங்கே இஸ்லாத்தை தழுவி மதீனாவுக்கு வர முடியாமல் தயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு சில செய்திகளை எட்டி வைத்து வாருங்கள் என்று சொல்லி ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பி வைத்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா வரும் பொழுதே சாத் இப்னு அபான் தன்னுடைய சாச்சாவின் மகன் மக்காவில இருந்து சந்திக்கிறாரு. சொல்றாரு, உஸ்மான், உன்னுடைய சாரத்தை கொஞ்சம் பணித்துக்கோ, உன்னை பார்க்கும் பொழுது ஒரு நாட்டுப்புற மனிதனை போல தென்படுகிறது. சொன்னார்கள், ஒரு நாளும் நான் என்னுடைய வேஷ்டியை பணிக்க மாட்டேன். என்னுடைய முஹம்மத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் வேஷ்டி அணிந்திருந்தார்கள், அதற்கு நான் கொஞ்சமும் மாற்றம் செய்ய மாட்டேன் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இப்படித்தான் அணிய வேண்டும், த்ரீ குவார்ட்டர் அணிகிறது தான் ஃபேஷன் என்றிருந்தா, විලාසිතාව එහෙමනම් අපි ඔක්කොලාම සූදානම් ඒ වෙනුවෙන් අපව හසුරුවන්න. எங்களுக்கு எல்லாருக்கும் மேலும் அத மாதிரி எங்களை திருத்திக் கொள்றதுக்கு. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் இப்படித்தான் இருக்குது, எந்த காலத்துக்கும் மாறாத ஃபேஷன் என்று சொல்லும் பொழுது நாங்க தயார் இல்ல த்ரீ குவார்ட்டர் அணியறதுக்கு.
அதே நேரம் யாராவது ஒரு காஃபிர், அதுவும் ஃபேமஸாக இருக்கிறான், அவன் எல்லா உலகத்திலேயும் தெரியாத ஒரு மனிதனும் இல்லை, அப்படியானவன் ஏதோ ஒரு புதிய ஃபேஷன் ஒன்றை கொண்டு வந்துட்டான் என்றா அதை செய்ய நானும் நீங்களும் தயார். ஏன் குர்ஆனும் ஹதீஸும் சொல்றத செய்ய தயார் இல்லை? எங்களிடத்துல அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய தன்மை இல்லை. இந்த ஒரு விடயத்தை வைத்தே நிர்ணயிக்க முடியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வா இருக்கிறதா இல்லையா. இன்றைக்கு நானும் நீங்களும் தொழுகைக்கு வரக்கூடிய நிலைமைகளை பாருங்க. சாதாரண ஒரு நீளமான ஆடை அணிந்துட்டு வருகிறார். சிலர் தன்னுடைய தொழிலுக்காக உத்தியோகத்துக்காக வேண்டி அப்படி அணிகிறார்கள், பிரச்சனை கிடையாது. அந்த ஆடை ஷரியத்துக்கு மாற்றமானது என்று நான் சொல்லல, என்றாலும் அதுல ஜீனத் கிடையாது. ஒருத்தர் ஒரு டிஷர்ட்டையும் ஜீன்ஸையும் அணிஞ்சு கொண்டு வாரார், இதுல என்ன ஜீனத் இருக்குது? தொழுகைக்கு அல்லாஹ் சொல்றான், ஹுது ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜித், ஒவ்வொரு தொழுகையுடைய இடத்திலையும் உங்களை ரொம்ப அழகாக்கிக்கோங்க. இயன்ற அளவு நீளமான ஆடைகளை, இயன்ற அளவு தன்னுடைய அவுரத்தை நல்ல முறையில் மறைக்கக்கூடிய ஆடைகளை, வெண்மையான ஆடைகளை அணியுங்கள், மணம் பூசிக்கொள்ளுங்கள், உங்களுடைய தலைகளை மூடிக்கொள்ளுங்கள். இது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ்வுடைய முழுமையான சுன்னா. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் சில கட்டங்கள்ல தவிர எந்த ஒரு கட்டத்திலையும் தலை திறந்தவர்களாக இருக்கல்ல. ஆனா இன்றைக்கு நாங்க என்ன செய்கிறோம்? இந்த இஸ்லாத்தை எங்களுக்கு பின்பற்ற முடியாது, இஸ்லாம் அந்நிய சமூகத்தோட இணைந்து போகக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு விசாலமான இடம் வைக்கல என்றெல்லாம் பேசுகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்தவன், மனிதனுக்கு எது நல்லது என்று அவன் அறிந்தவன், அந்த நலவின் பிரகாரம் ரசூலுல்லாஹ் வாழ வைத்தவன். இந்த முறையில வந்தா தான் உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும், என்னுடைய முஹப்பத் மனிதர்களுக்கு கிடைக்கும், நபி உங்களை பின்பற்றினால் தான் என்றெல்லாம் சொல்லி இருக்கும் பொழுதும் அதற்குண்டான புத்தி பேதலிக்கிறது இல்லை. எங்களுடைய தொழிலுடைய நேரத்தில் அப்படியான ஆடை அணிய முடியாது என்றாலும் தொழுகைக்காவது நாங்கள் அழகான ஆடையை அணிந்து கொண்டு போவோமே. இன்றைக்கு நானும் நீங்களும் நினைக்கிற அழகு என்ன? எது இஸ்லாம் சொன்னதோ அந்த ஆடை தான் அழகு. சிலவங்க ஒரு ஷர்ட் ஒன்றையும் சாரம் ஒன்றையும் உடுத்து கொண்டு வராங்க, இது அவுரத்தை மறைக்கக்கூடிய முறைதான் என்றாலும் இதுக்கு அழகு என்று சொல்றது இல்லை. இது நாங்க சொல்லாட்டி யார் உங்களுக்கு சொல்லித்தாரு? சிலர் அவர்களுக்கு விருப்பமான முறையில அவர்களுடைய ஆடைகளை பார்த்தா எத்தனையோ உருவங்கள், பின்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் வாசிக்கிற அளவுக்கு அவருடைய பின்னுக்கு பெரிதாக என்னென்னமோ எழுதப்பட்டிருக்குது. அவருடைய தொழுகையும் வீணாகிவிடுகிறது, பாத்தில் ஆகிவிடுது. இதெல்லாம் தக்வாவுடைய ஆடைகள் அல்ல. இதை நான் சொல்லல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லிபாசு தக்வா ஸாலிக கைர். தக்வா என்ற ஒரு ஆடை ஒன்று இருக்குது, அது தான் சிறந்தது. இன்னொரு ஆடை இருக்குது, லிபாசுல் ஃபத்வா.
இது அல்லாஹ் குர்ஆன்ல அப்படி சொல்லல என்றாலும் அதனுடைய ஒப்போசிட்டை நாங்க அப்படித்தான் எடுக்கணும். லிபாசுல் ஃபத்வா தாலிக ஷர் என்ற அளவுக்கு ஒரு ஃபத்வாவுடைய ஆடை இருக்கிறது. அது தான் எங்களுடைய தொப்புளை முழங்காலை மறைத்து நானும் நீங்களும் ஆடை அணிந்தால் எங்களுக்கு தொழுயலுமா? தொழையலும். அது எப்போ? உடுப்பே இல்லை, எனக்கு மேல் பகுதியை மறைத்துக் கொள்றதுக்கு எதுவுமே கிடையாது, நான் ஒரு ஏழை, ஒரு கரீப், எனக்கு மறைக்க முடியும், தொப்புளையும் முழங்கால் வரைக்கும் மட்டும் தான் அதனுடைய பகுதியில தான் மறைக்க முடியும் என்று இருந்தா உங்களுக்கு அனுமதி இருக்குது. ஆனா அப்படி யாருமே இங்கே இல்லை. அந்த அளவுக்கு கரீபான ஒரு ஏழை எங்களுக்கு மத்தியில இல்லை. ஆனா நாங்க விடந்தவாதம் பேசுவோம். தொழுகைக்குரிய ஆடை ஜீனத்தாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில சொல்லும் பொழுது நான் இப்படி அணியக்கூடாது என்று எனக்கு புத்திமதி சொல்லும் பொழுதும் நான் அதை கேட்க தயாரில்லை. ஒரு மனிதன் அந்த தக்வாவுடைய ஆடை அணிஞ்சு கொண்டு தொழுகிறான், இன்னும் ஒருத்தன் அதற்கு மாற்றமாக தொழுகிறான். ரெண்டு பேருக்கும் மத்தியில பார்க்கும் பொழுது யாரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்வார்களோ அவர்களுக்கு இந்த தக்வாவுடைய ஆடை அசிங்கமாக விளங்கும். இந்த தக்வாவுக்கு மாற்றமான ஃபத்வாவுடைய ஆடை, அதாவது தொப்புளை முழங்காலை மூடினால் போதும் என்ற அளவுக்கு அவருடைய புத்தி சொல்லக்கூடிய ஆடை அழகாக விளங்கும். இன்றைக்கு எத்தனை பேர் சுஜூதுக்கு போறோம், பின்னுக்கு முதுகு பகுதி அப்படியே விளங்குது, இடுப்பு விளங்குது. இவங்களுடைய தொழுகை பாத்தில், இவங்க தொழவே இல்லை. பல வருட காலமாக தொழுது கொண்டு வாராங்க என்றாலும் கூட அவரு போனா எல்லாமே விளங்குது. இது தக்வாவுடைய ஆடை அல்ல. இன்னும் சிலர் வெள்ள சாரம் உடுத்திக்கிறாங்க, டிரான்ஸ்பேரண்டான சாரம், විනිවිද පෙනෙන சாரம் உடுத்திருக்கிறாங்க. அவங்க சஜிதாக்கு போனா ஒரு பெரிய மெப்பொண்டு விளங்குது, அவங்களுடைய உள்ளாடை கூட விளங்குது. ஏன் இன்னும் புத்தி வர இல்லையா? இது அல்லாஹ்வுக்கு மத்தியில வந்து இருக்கக்கூடிய தக்வாவுடைய ஆடையா? கொஞ்சம் சிந்தனை செஞ்சு பாருங்க. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வாழக்கூடிய வழிமுறையை ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக காட்டி தந்திருக்கின்றான். சஹாபாக்கள் தங்களுடைய உயிர் போனாலும் கூட ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைகளை விட்டு விடுவதற்கு தயார் இல்லை. ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு சாத் இப்னு அபான் சொல்லுறார், நீங்க கொஞ்சம் பணிச்சுக்கோங்க, ஏலாது என்ற நபியினுடைய வேஷ்டி இப்படித்தான் இருக்க நான் கண்டேன், ஒரு நாளும் பணிக்க மாட்டேன். ரசூலுல்லாஹ் பைஜாமாவை உடுக்க விரும்பினார்கள். பொதுவாக எங்களுடைய உள்ளுக்குள்ள அணியக்கூடிய த்ரீ குவார்ட்டர், ஹாஃப் குவார்ட்டர் போன்ற எல்லாமே பைஜாமா உடைய அந்த கேட்டகரியில விழும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பைஜாமா வாங்கி கொண்டு வந்தாங்க, அணிய வேண்டும் என்று சொல்லி. ஒரு கட்டம் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் ரசூலுல்லாவும் மழை சந்தர்ப்பத்துல ஒரு ஓரத்துல நின்று இருக்கிறார்கள். அந்த நேரம் ஒரு பெண்மணி கழுதையின் மீது ஏறி வருகிறாள். உடனே சேறு கீழே சேறு அவர் வழுக்கி விழுந்து விட்டார். அவருடைய கால் அப்படியே உயர்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே முகத்தை திருப்பினார். கால் உயர்ந்தது, உடனே முகத்தை திருப்பினாங்க. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னஹா முத்தசர்விலா, அவள் சிர்வால் அணிஞ்சிருக்கிறாள், நீட்ட கலிசான் அணிஞ்சு இருக்கிறாள் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஃபிர்லி உம்மதி அல் முத்தசர்விலாத், மூன்று விடுத்தம் அல்லாஹும்ம ஃபிர்லி உம்மதி அல் முத்தசர்விலாத் என்று துஆ செய்தார்கள். என்னுடைய உம்மத்துல யாரெல்லாம் பைஜாமா அணிகிறார்களோ, யாரெல்லாம் நீல கலிசானை உள்ளுக்குள்ள அணிகிறார்களோ அவர்களை நீ மன்னிப்பாயாக. மூன்று துஆக்கள் செய்தார்கள். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதனை அணிய விரும்பினார்கள். என்றாலும் அவங்களுக்கு அணிவதற்குண்டான சந்தர்ப்பம் கிடைக்கல. சந்தையிலிருந்து வாங்கி கொண்டு வந்தார்கள், அது வீட்டில் வைத்தார்கள். என்றாலும் அவர்களுடைய வஃபாத் வந்துவிட்டது. ஆண்களும் தான் பெண்களும் தான் அணியக்கூடிய ஆடைகள்ல ஆக சிறந்தது தான் அவர்கள் மேலால் அணிஞ்சிருக்கக்கூடிய ஆடைக்கு கீழால ஒரு சிர்வாலை, அதாவது ஒரு பைஜாமா போன்றதை அணிகிறது. அதிலும் பெண்களுக்கு அது ரொம்பவும் முக்கியம். இன்றைக்கு நாங்க சில ஃபங்க்ஷன்கள்ல பெண்கள் உயர்ந்தவர்கள் தானே, ஃபங்க்ஷனுடைய நேரத்துல மட்டும் பெண்கள் உயர்ந்தவர், அதனால அவர்களுக்கு மேல தட்டு, ஆண்களுக்கு கீழே தட்டு. இத மாதிரி சந்தர்ப்பங்கள்ல மேல தட்டுல ஏற்பாடு செஞ்சிருந்தா பெண்கள் கட்டாயமாக அந்த சிறுவால் அணிஞ்சித்தான் மேலே ஏறணும். அப்படி இல்லாத பெண்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவுக்கு ஆளாக மாட்டார்கள். ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மறுத்தாங்க, என்னுடைய ஆடை என்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடைகளை போலத்தான் இருக்கும். அதன் பின்னால சாத் இப்னு அபான் சொல்கிறாரு, நீங்க சந்தர்ப்பம் வாய்த்து இருக்குது உங்களுக்கு, அந்த முஸ்லிம்களுக்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த காபாவை தவாப் செய்யறதுக்கு உண்டான இன்னும் சந்தர்ப்பம் கிடைக்கல, அவங்க தடுக்கப்பட்டாங்க. உம்ரா செய்ய வந்த நேரம் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வர வேண்டாம் என்று ஹுதைபியாவுடைய இடத்துல தடுத்து வைத்தாங்க. என்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் உடைய ஆயத்தை இறக்கி ஆறுதல் சொன்னான். லக்கது சதகல்லாஹு ரசூலஹு ருயா பில் ஹக். நபியே, உங்களுக்கு ஒரு கனவை நாங்க காட்டினோம், அந்த கனவை நீங்க கண்டீங்க, அந்த கனவை நாங்க உங்களுக்கு உண்மைப்படுத்துவோம்.
லத்ததுகுலுன்னல் மஸ்ஜிதல் ஹராம், நீங்க மஸ்ஜிதுல் ஹராமுக்கு நுழைவீர்கள், காபாவை தவாஃப் செய்வீர்கள், உம்ரா செய்வீர்கள், வணக்கங்களை செய்வீர்கள். ஹசரத் ரசூலுல்லாவுக்கு முன்னாலேயே ஹசரத் உஸ்மானுக்கு அங்க காபாவுக்குள்ள வருவதற்குண்டான சந்தர்ப்பம் கிடைத்தது. சாத் இப்னு அபான் சொல்கிறாரே, துஃப் பில் பைத், உஸ்மான் பைத்துல்லாவை தவாஃப் செய்யுங்க. ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, லவ் மக்கஸ்து கதா வகதா வகதா, நான் இவ்வளவு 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 காலம் இந்த மக்காவுல தங்கி இருந்தாலும் என்னுடைய ரசூலுல்லாஹ் காபாவை தவாஃப் செய்யும் வரைக்கும் நான் தவாஃப் செய்ய மாட்டேன் என்றார்கள். ரசூலுல்லாஹ் எதை செஞ்சார்களோ அதை தான் செய்தார்கள். ரசூலுல்லாஹ் எதை செய்யவில்லையோ அதை அவங்க செய்யல. இன்றைக்கு நாங்க இவைகளை சம்பூர்ணமாக மறந்துட்டோம். ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாக்கள் சம்பூர்ணமாக மறக்கப்பட்டுட்டது. இதனால வீட்டுக்குள்ள இருந்து பரக்கத்துகள் எடுக்கப்பட்டுட்டது. அன்றாடம் எங்களுடைய வாழ்க்கையில சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய சுன்னத்தை கூட நானும் நீங்கள் செய்யாம இன்றைக்கு முஸ்லிம்கள் என்று தம்மட்டம் அடிக்கிறோம். ரசூலுல்லாஹ்வை பின்பற்றாம ஒரு நாளும் முஸ்லிம் ஆக முடியாது. நாங்க நினைக்கிறோம் கழுதையில மேல ஏறிக்கொண்டு குதிரையில இருக்கிறோம் என்று. இதன் கஷஃபல் குபார், எப்ப புழுதி நீங்கிடுமோ அப்பத்தான் விளங்குவான் நான் ஏறி இருக்கிறது கழுதையிலையா குதிரையிலையா. புழுதி நீங்கி தெளிவு ஏற்படும் பொழுது ரொம்ப தாமதமா இருக்கும். அந்த நேரம் தான் மனிதன் அல்லாஹ் இடத்துல கேட்பதற்கு முனைவான், யா அல்லாஹ், என்ன நீ பிற்படுத்துறாயனே, நீ எந்த வாழ்க்கையை வாழ சொன்னாயோ வாழ்ந்து விட்டு வாரேன். அல்லாஹ் சொல்லுவான், வாய பொத்து, கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. இது வெறுமனே நீ உளரக்கூடிய ஒரு வார்த்தையை தவிர உனக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய வார்த்தை அல்ல. இதனால முதலாவது எனக்கும் உங்களுக்கும் ரிஸ்கை கொண்டு வந்து தார ஏண்டையும் உங்களுடையும் வாழ்க்கையில உயிர் ஊற்ற இந்த தொழுகையில நானும் நீங்களும் பேணுதலாக இருப்போம். அந்த தொழுகையில எங்களுடைய ஆடைகளை இயன்ற அளவு நாங்கள் நல்ல முறையில ஜீனத்தான முறையில ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில அந்த ஆயத்தை சொல்கிறான், ஞாபகத்தில் வச்சுக் கொள்வோம். ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், ஒவ்வொரு தொழக்கூடிய இடத்திலையும் நீங்க உங்களை அழகுபடுத்திக்கோங்க. அல்லாஹ் சொல்லல உங்களுடைய தொழில் தலங்களை உங்களை அழகுபடுத்திக்கோங்க, உங்களுடைய தொழில் தளத்தின் சீருடைய சீரான முறையில அயன் உடையாம வைத்துக்கோங்க, அதற்குண்டான டையெல்லாம் கட்டிக்கோங்க என்று அல்லாஹ் சொல்லல. இதெல்லாம் மனிதர்கள் சொன்னது. அதற்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஏன்? அதனுடைய பொறுமதி விளங்குது, நோட்டுகள் வருது, அதனால. ஆனா அதை விட ஒரு பெரிய பொறுமதி இங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயார் செய்றான். ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்க நானும் நீங்களும் தயார் இல்லை.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அவனுடைய கட்டளைகளை பின்பற்றி சீரான முறையில வாழக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உன்னுடைய நபியின் சுன்னாக்களை எடுத்து நடப்பதற்கு எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. அவைகளில் குறைபாடு வேண்டுமென்றே அறிந்தே செய்த கூட்டத்தில் ஆக்கி எங்களை தண்டிக்காது இருப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சகோதர சகோதரிகள், கலிமா சொன்ன நெஞ்சங்கள் பலஸ்தீன்ல, கசாவுல, பல பகுதிகளில் அவதிப்படுகின்றார்கள். எங்களால் முடிந்தது துஆ கேட்பது, உன்னிடத்துல கை ஏந்துவது. நாயனே, இந்த மிம்பர் மேடையில வெள்ளிக்கிழமை அன்று நீ துஆ கபூலாகும் என்று சொல்லி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல உன்னிடத்துல நாங்கள் கேட்கின்றோம். யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ விடுவை கொடுப்பாயா, அவருடைய வாழ்க்கையில செழிப்பை ஏற்படுத்துவாயாக, இழந்தவைகளை திருப்பி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், உயிர் நீத்தவர்களுக்கு மேலான ஜன்னத்தை நசீபாக்கிடுவாயாக. அவர்கள யாரெல்லாம் அகதிகளாக இருந்த இடம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ துனியாவுல ஆகவும் சிறந்ததை கொடுத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கலிமாவை எப்படி அவர்கள் இந்த கஷ்டத்திலையும் பாதுகாத்துக் கொண்டு உன்னுடைய ஏகத்துவத்தின் மீது உறுதியாக இருக்கின்றார்களோ, இறுதி வரைக்கும் அவர்களை உறுதியாக்கிடுவாயாக. அவருடைய வறுமையிலும் செழுமையிலும் நீயே உதவி செய்து அருள் புரிவாயாக. அவர்கள மேலான கிருபையை செய்து நீ உன்னுடைய பாசத்தை அவர்களுக்கு மத்தியில சொரிந்து அருள் புரிவாயாக. அந்த காஃபிர்கள் அவர்களுக்கு ஹிதாயத் இல்லாத பட்சத்தில் அவர்களை அழிப்பாயாக, ஒழிப்பாயாக. அவருடைய பொருளாதாரத்துக்கும் நீ ஒரு மாபெரும் விளைவையும் நாசத்தையும் ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லோரையும் உன்னுடைய நேரான பாதையில நடத்தாட்டுவாயாக. எங்களுடைய இறுதி முடிவுகளை நல்லதாக ஆக்கி அருள் புரிவாயாக. وآخر دعوانا أن الحمد لله.